எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து உங்கள் எல்லார்கிட்டையும் நான் பேச விரும்பியது என்னென்னா, எனக்கு நண்பர்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன்னா அந்த நண்பருக்காக வேண்டி தான் இந்த வீடியோவை நான் பதிவிடுவேன். என்னதுன்னா, ஒட்டு வர்மத்தை இயக்குனா என்ன வேலை செய்யும், உடம்புல கழுவனை வர்மம்னு சொல்லிட்டு இருக்குது, இந்த பகுதியில் இருக்குது. அந்த பகுதியில் நான் சொல்லித்தரேன். அந்த பகுதியில் பட்டால் என்ன பண்ணால் அதையும் சொல்லித்தரேன். ஆனால் நண்பர் கேட்ட கேள்விக்கு உரிய பதில் என்னென்னா, நண்பர் வந்து முண்டல் வர்மத்தில் அடிபட்டுன்னா குதிரை போல மனுஷன் ஓடுவானா, குதிரை போல வேகமாக ஓடுவான் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டார். எனக்கு தெரிஞ்சதில் குதிரை போல ஓடக்கூடிய இடம் இருக்குது உடம்புல. ஆனால் முண்டல் வர்மத்தில் பட்டுனா குதிரை போல ஒரு காலம் ஓடாது. நான் படித்தது எனக்கு முன்னோர்கள் சொல்லி தந்த இதுகள் சாஸ்திரங்கள் இருக்குது. இந்த சாஸ்திரங்கள் படி பார்த்தா முண்டலில் பட்டா ஓடாது. ஏன்னா நான் சொல்லியது உங்களுக்கு பொய்யாட்டோ தவறாட்டோ தெரிஞ்சுன்னா அந்த சாஸ்திரங்கள் இருக்க ஆள்கள்கிட்ட முண்டல் வர்மத்தை பற்றி பாருங்கள். இப்போ தான் எல்லாருக்கும் நெட்டில் நிறைய டெக்னாலஜியில் வந்திருக்கு, நிறைய பதிவுகள்லாம் எல்லோரும் போட்டுரும். நீங்கள் பாருங்கள், இல்லை சாஸ்திரங்களே பாருங்கள். முண்டல் வர்மத்தில் பட்டுன்னா அது ஒரு காலம் ஓடாது. அதே போல் நேர் வர்மத்தில் வர்மத்தை ஒப்பிக்கணும்னா தம்பிக்கு வாங்க, இந்த தொண்டை குழியிலிருந்து இந்த கொப்புள் வர அவரவர் கைக்கு 20 விரல் அளவு உண்டு. இந்த விரல், இந்த பெருவிரலை தள்ளி 20 விரல் அளவு உண்டு. இந்த தும்மி காலத்துலேருந்து இந்த அன்னக்காலம் வரை இதுலேருந்து கரெக்டாக 10 விரல் வர இடம் தான் நேர் வர்மம். இந்த இதே நேர்கோட்டில் நம்ம இதே எப்பயும் துடிப்பு இருந்துட்டு இருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல பார்த்தா தெரியும். இந்த இடம், இந்த இடத்த தான் நேர் வர்மம்னு சொல்லியது. இந்த வர்மத்தை வந்து இந்த மாதிரி இடித்தா அந்த வர்மம் ஒரு காலம் ஏற்காது. இப்படியெல்லாம் பிடிச்சி இடித்தா ஏற்காது. சாஸ்திரங்களில் அதுக்கு கொடுத்துருக்க பாடல்கள் வந்து எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒவ்வொரு நூல்லையும் இப்போ ஒடிமுறை சாரிலையும் ஒரு டைப்பில் கொடுத்துருக்கோம், வர்ம சூத்திரத்தில் கொடுத்துருக்கு, வர்ம லாட சூத்திரத்தில் கொடுத்துருக்கு, வர்ம அங்காதிபாதத்தில் கொடுத்துருக்கு, வர்ம கண்டியில் கொடுத்துருக்கு. என்ன ஏகப்பட்ட நூல்கள் இருக்குது. எல்லா நூல்கள்லையும் பாடல்கள் தான் வேறுமே தவிர செய்யக்கூடிய முறைகள் ஒரே இடத்த தான் குறைக்கும், செய்யக்கூடிய முத்திரைகளும் ஒரே முத்திரையை தான் கொடுக்கும். அதில் வந்து நண்பர் கேட்டது போல் இப்படியெல்லாம் இடிச்ச உடனே ஒன்றும் படாது. ஒரு பாடலை பாடி இப்படி இடிச்ச உடனே ஒன்றும் படாது. அதுக்குள்ள முத்திரைகள் வேறு முத்திரைகள் இருக்குது. இப்படி பண்ணி இது சாதாரண பஞ்சு, இப்படி வச்சுட்டு நம்ம இப்படி இடிக்கும் இப்படி அடிக்கும், அது சாதாரண பஞ்சு. ஆனால் பழைய காலங்களில் உள்ள ஆட்கள் வந்து இந்த மாதிரி எடுக்கணும். இதை குத்துனா ஆட்கள் வந்து என்ன பண்ணணும்னா அந்த மொழி செருமீரம், கை செருமீரம் அப்படின்னு சொல்லணும். அதாவது பிடிக்கக்கூடிய முறை, பிடியறிந்து பிடித்தால் கை செருமாது அப்படின்னு உள்ள முறைகள் இருக்குது. என்ன நிறைய முத்திரைகள் இதுக்குன்னே இருக்குது. இப்போ யானை முகம், குதிரை முகம், விஷ்ணு முத்திரை, சக்தி முத்திரை, புறங்கால் முத்திரை, இப்படி ஏகப்பட்ட முத்திரைகள் என்ன இருக்குது. அப்போ ஒவ்வொரு முத்திரைகளிலும் இந்த இடத்துல தாக்குனா அந்த முத்திரையப்படி தான் படும். நான் இப்படி இடிச்சிட்டு அங்கே பண்ணிட்டு ஒரு பாடல் பாடிட்டேன்னு சொன்னால் அப்படி அந்த பாடலுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லாரும். முண்டல் வருமோ அந்த கொப்புளில் இருந்து அவரவர் கைக்கு இதில் இருந்துட்டு இப்படி பார்த்தீங்கன்னா 12 விரலுக்கு இந்த பக்கம், இந்த கம்குடுக்க நேர் கச்சத்தில் இருந்து நேராக கீழே, இந்த கொப்புலேருந்து 12 விரலுக்கு இந்த பக்கம் இருக்கிறது அஸ்தி சுருக்கி வரும். அதில் இருந்து இப்படி 2 விரலுக்கு மேலே இருக்கிறது இடது பக்கமும் வலது பக்கமும் முண்டல் வர்மம். அந்த முண்டல் வர்மத்தில் அடிபட்டுன்னா அது குதிரை போல ஒன்றும் ஓடாது. இனி இந்த நாடி எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் இருக்குது, இது நாடி குழி அடங்கல். இந்த நாடி குழிக்கும் அடிப்பகுதி இருக்குல்ல, இதுக்கு இந்த ரெண்டு பக்கத்துலையும் இருக்குது, இந்த எலும்புக்கு அடியில் இதில் இருக்கிறது தான் என்ன ஒட்டு வர்மம்னு சொல்லுவோம், ஒட்டு வர்மம். இந்த இடத்த பிடிச்சி டைட் பண்ணி முன்னோக்கி இழுக்கணும். முன்னோக்கி நீங்கள் எப்படி இழுத்தீங்கன்னா ஒரு ஆள் உடனே லைட்டாக கேராகி ஆள் கீழே விழும். இதை ஸ்லோவாக பண்ணி முன்னோக்கி லேசாக இழுத்தீங்கன்னா மருத்துவத்துக்கு கீழ்த்தாடை பல்வலி, பல் கூச்சம், இந்த இடம் ஒரு மாதிரி இந்த நாடி, அதை குறிப்பாக சொன்னால் கீழ்த்தாடையோட இந்த கீழ் நாடி வலி இருக்கிறது, இந்த பக்கவாதம் பேசிட்டு முகம் கோணி இருக்குது, எந்த ஆள்களுக்கெல்லாம் அந்த புள்ளிகளை கொடுக்கக்கூடிய வரும் மருத்துவமாக குடிக்கக்கூடியது. அழுத்தி இழுத்துட்டீங்கன்னா இப்படி அழுத்தி மேல் நோக்கி தூக்கி இப்படி இழுத்துட்டீங்கன்னா ஆள் மயங்கிடும். இது ரெண்டாவது கழுவனை அடங்கல். அது வந்து இதில் கோண வர்மம்னு சொல்லுவோம். இந்த வர்மத்துக்கு அடிப்பக்கத்தில் இருக்குது. இதான் கழுவனை வர்மம்னு சொல்லுவோம், உள் கழுவனை அடங்கல்னு சொல்லுவோம். வர்மம் அடங்கலாட்டம் மாறும், அடங்கல் ஆக அடங்கலாட்டம் மாறும், அப்படி இருக்குது. அப்போ என்னென்னா அதை டீட்டெயிலாக நம்ம ரெண்டாவது பேசலாம். படிக்க வர ஆள்களுக்கு அதை நம்ம சொல்லுவோம். இந்த இடத்துல பிடிச்சி நீங்கள் பண்ணிட்டுன்னு சொன்னால் ஆள் அன்கான்சியஸ் ஆகும், சரிதான். ஆனால் நீங்கள் நினைக்கிறது போல் இதில் பட்டாச்சுன்னா உடனே ஆளுக்கு மூளையில் ஏறி ரொம்ப நரம்பெல்லாம் பொட்டிடும் அப்படி இப்படின்னு இல்லை. நரம்பெல்லாம் டைம் ஆனால் பொட்டும், அது உண்மை. இதில் உள்ள நரம்பு. அதனால நம்ம சில விமர்சனங்களாட்டு பேசக்கூடிய லைனுக்கு அந்த விமர்சனத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்படி இருக்குது. எல்லாருமே இதை பார்த்து பயிற்சிகளை பண்ணுங்கள். வர்ம கிளாஸ் நடந்துகிட்ருக்கு. ஒரு 4 நாளையில் 4 நாள் தங்கி நின்று படிக்கிறது எனக்கு முன்னோர்கள் சொல்லி தந்த கலை. 4 நாளையில் தங்கி நின்று படித்தா 108 வர்மம் அதுக்கு இருப்பிடம் எங்கே இருக்குது. இப்போ 108 வர்மம் நெட்டில் போட்டால் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை எப்படி இயக்கணும், எந்த இடத்துல இருக்குது, லொக்கேஷன் வந்து ஆசானுக்கு எல்லாரும் புரிஞ்சிடணும். ஒவ்வொரு ஆசானுங்களும் சொல்ல சொல்ல ஒவ்வொரு இடங்கள் லொக்கேஷன்கள் மாறிட்டே இருக்குது. ஒவ்வொரு ஆசான்ட்ட படிக்கும்போது தான் இருக்குது. இந்த சாஸ்திர பாடலில் என்ன இருக்கோ அதே லொக்கேஷன் தான் வேணும். எந்த ஆள் சொல்லிக் கொடுத்த, நான் சொல்லிக் கொடுத்தாலும் சரி, வேறு யார் சொல்லிக் கொடுத்தாலும் சரி, அந்த லொக்கேஷன் வந்து அந்த இடத்துல தான் இருக்கணும். பாடல்கள் வேறலாம், இடங்கள் ஒரே இடத்துல இருக்கணும், செய்முறைகளும் ஒரே இருக்கணும். அப்போ என்னென்னா அந்த வர்ம இயக்கு முறைகள் மருத்துவத்துக்கு அது இந்த புள்ளியில் இந்த வர்ம இடத்துல அழுத்துனா எந்த மாதிரி வேலை செய்யுது, வர்மத்துக்கு எந்த வியாதியை குணப்படுத்துது, அதில் பண்ணால் அடிமுறைகளாட்டு நம்ம தற்காப்பு கலை அடிமுறைன்னு உள்ளது இப்போ உள்ள படங்கள் வந்த அப்புறம் தான் இது. பழைய காலத்தில் வந்து அவரவர்களுக்கு உள்ள நாட்டடி முறைகளில் வந்துட்டுன்னு சொன்னால் அந்த இடத்துல அழுத்திட்டேன்னா என்ன மாதிரி ஆளுக்கு அன்கான்சியஸ் ஆகுது, கை செயல் இழக்குதா, கால் செயல் இழக்குதா, வயறு ஊதுதா, அந்த மாதிரிப்பட்ட சிம்டம்ஸ் எல்லாமே செய்யும். அந்த மாதிரி உள்ள பயிற்சிகளுக்கு வந்து அந்த 108 வர்ம புள்ளியை படித்து குடிக்கும். இடத்த புள்ளிகளை இடங்களை சொல்லி குடிக்கும். அது மருத்துவத்துக்கு எந்த மாதிரி பயன்படுது, மார்ஷல் ஆர்ட்ஸுக்கு எந்த மாதிரி பயன்படுது, இதுகளை தெளிவாட்டு 4 நாளையில் சொல்லிக் கொடுப்போம். விருப்பம் உள்ள ஆள்கள் வந்து படிச்சுக்கிடுங்க. ஏதாவது இப்போ எல்லாமே பழைய ஆட்கள் எல்லாருமே ஒரு ஜென்ரேஷன் அழிஞ்சாச்சு, யார்கிட்டையுமே கிடையாது. இருக்க ஆள்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிடுங்க. இப்போ எல்லாருமே சொல்லிக் கொடுக்க வருமானிகள் நிறைய இருந்தாலும் விஷயம் தெரிஞ்ச ஆட்கள் நிறைய இருக்க தான் செய்யுதுன்னா எல்லார்ட்டையும் படிங்க, அழிய விடாதுங்க. அப்போது இதில் என்னென்னா, இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச வர்ம புள்ளி தானே, ஒன்றும் வேலை செய்யலை, வர்மம் பண்ண ஒன்றும் வேலை செய்யலைன்னு இல்லை. அதாவது வர்மத்தை முழுமை அடைந்து படிக்காமல் வர்மம் வேலை செய்யாது. கொஞ்சம் படிச்சுக்கிட்டு அதுக்கு சூட்சுமங்கள் தெரியாமல் சும்மா போட்டு கறக்குன ஒன்றும் வேலை செய்யாது. படிக்க திருப்தியாக படிங்க யாராக இருந்தாலும். நன்றி, வணக்கம்.